KS Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. 20/9/2025ங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் வந்து பார்த்திங்கன்னா 6 விற்பனை பதிவுங்க. ஜெட் பிளாக்கில் வரக்கூடிய காராங்கன்று காளை கன்றுங்க, அதுபோக வந்து சோ குவாலிட்டியாக வரக்கூடிய ஒரு காராம்பசு கன்று கிடாரி கன்றுங்க, ஒரு பிள்ளை கன்று காளை கன்றுங்க, செவலை கன்று காளை கன்றுங்க, அதுபோக வந்து பார்த்திங்கன்னா கிடாரி கன்றுங்க நல்லா அழகான கன்றுங்க, லோ பட்ஜெட்லேயும் இருக்குதுங்க. வீடியோ பதிவு முழுமையாக பாருங்கள். முதல் விற்பனை பதிவாக பார்த்துருக்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு அழகுல லட்சணத்தில் நல்லா சோ குவாலிட்டியாக வரக்கூடிய கன்றுங்க, காராம்பசு கன்று கிடாரி கன்றுங்க. காங்கேயத்தில் ஒரு 18 மாதங்களான சுழி சுத்தமான காராம்பசு கன்று கிடாரி கன்றுங்க. நல்ல ஜெட் பிளாக்குங்க, சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா லட்சுமி சுழி தாவணி சுழியோடு கேட்குறவங்களுக்கு அந்த லட்சுமி சுழி தாவணி சுழி அப்படிங்கிறது இருக்குதுங்க. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அந்த லட்சுமி சுழி தாவணி சுழி இருந்தால் ரேட் அதிகமாக வருமா அப்படின்னு ஒரு சிலர் கேட்குறாங்க. அப்படி கிடையாதுங்க. அந்த லட்சுமி சுழி தாவணி சுழி அப்படிங்கிறது ஒரு சில மாட்டில் இருக்கும், ஒரு சில மாட்டில் இருக்காதுங்க. அது இருந்ததுன்னா அதிக விலை வருமா அப்படிங்கிறது இந்த மாட்டுக்கு நம்ம சொல்கிறது கிடையாதுங்க. அது கேட்குறவங்களுக்கு நம்ம ஒரு தகவல் கொடுக்குறோம். அதோடு இருந்தால் தான் வாங்குவோன்னு ஒத்த காலில் ஒரு சிலர் நிற்பாங்க. அவங்களுக்காக வந்து தெரியப்படுத்துறதுக்காக நம்ம சொல்கிறோங்க. கண்ணுக்கு வயது 16 17 மாதம் அந்த மாதிரி இருக்குங்க. இன்றைக்கி காளைக்கு இனம் சேர்க்கும் பருவம் அப்படிங்கிறது ஒரு 2, 3, 4 மாதத்தில் வந்துடும். வந்ததுன்னா நல்ல ஒரு தரமான காளைக்கு ரெடி பண்ணி அல்லது நம்ம சேர்த்து இனம் சேர்க்கை பண்ணணும் அப்படின்னா மாடு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஹை குவாலிட்டியான மாடாக வந்துடுங்க. இன்னும் பல் போடலைங்க. பல் போடுறதுக்கு இன்னொரு 6 மாதம் ஆகுங்க. நல்ல கிடாரிங்க, மிஸ் பண்ணாமல் ஜெட் பிளாக்கில் வேணும். எந்த இடத்துலையும் மறை இருக்கக்கூடாது, வெள்ளை புள்ளி இருக்கக்கூடாது. சுத்தமான ஜெட் பிளாக்கில் காராம்பசு கிடாரி நெட்டு நீளத்தில் அழகு லட்சணத்தில் தெளிவான கிடாரியாக வேணும்னா இந்த கிடாரி செலக்ட் பண்ணிக்கலாமுங்க. மற்றபடி இந்த கிடாரி பொறுத்தளவுக்கு முகத்தில் நல்ல லட்சுமிகரமான முகம்ங்க. கண்ணாமொழி நல்ல பெருவட்டான கண்ணாமொழி, புது இடம் பழைய இடம் அப்படிங்கிற மிரளிக்கை அந்த மாதிரி படபடப்பெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. நல்லா சாதகம் வரக்கூடிய கன்று. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் நேரில் வந்து பார்த்துக்கலாம். நேரில் வர முடியாமல் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. முகம் வந்து பார்த்திங்கன்னா சித்தே பார்த்துட்டே இருக்கலாம், அந்தளவுக்கு நல்ல முக அமைப்பு இருக்குது. நீளத்தில் உயரத்தில் நல்ல திமிழ் அமைப்பில் நந்து சிலையாட்டு இருக்கக்கூடிய கன்று. பின்மாடு ஏத்தம், மடிகாம்பு சுத்தம், எல்லா சுத்தம் இருக்கக்கூடிய கிடாரிங்க. விற்பனை பட்ஜெட் வந்து பார்த்திங்கன்னா 45 ரூபா சொல்லியிருக்கிறோமுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கோங்க. ரெண்டாவது விற்பனை பதிவாக பார்க்குறதுங்க ஜெட் பிளாக் காராங்காலை கன்றுங்க. கண்ணுக்கு வயது 7 மாதமுங்க. நல்ல கைகால் ஊக்கம், பேக் போர்ஷனில் நல்லா பின்மாட்டில் வால் பொறப்பு, நல்லா சாட்டை வராட்டிருக்கக்கூடிய வால் பொறப்புங்க, வால் அடக்கம், கையால் ஊக்கம், நைஸ் தோலில் ரெட்டத்திமிழ் அமைப்பில் பேக் போர்ஷனில் டாப்பான மாடுன்னு சொல்லாமுங்க. கண்ணுக்கு வயது 7 மாதம் ஆகுது. இந்த முகரச்சிண்டு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி தான் போட்டிருக்கிறோமுங்க. வண்டியிலேருந்து இறக்கும் போது முதல் போட்டிருக்கிறோம். அதனால் கொஞ்சம் கூச்சப்பட்டு நிற்கிற மாதிரி இருக்கும். ஆனால் கண்ணு வந்து பார்த்திங்கன்னா சுறுசுறுப்பு படபடப்பில் நல்ல சுறுசுறுப்பு படபடப்புங்க. கண்ணாமொழி நல்ல தெளிவான கண்ணாமொழி இருக்குது. பயிர் கொம்பு நல்லா ரெட்டநாடி உடம்பா வந்து சேரக்கூடிய அளவுக்கு நல்ல தோல் நைஸுங்க. அடுவேர்ப்பு இருக்காமல் நடுமுதுகு நெரிசல் இல்லாமல் கண் நல்லா சாட்டை வராட்டு இருக்கக்கூடிய கண்ணுங்க. கைகால் ஊக்கம் தெளிவாக இருக்கும். கலர் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஜெட் பிளாக்கில் வந்து சேருங்க. சுழி சுத்தம் இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குதுங்க. மற்றபடி கழிப்பு சுழிகள் குறைப்பது கிடையாது. கண்ணுக்கு வயது 7 மாதம்ங்க. ஜெட் பிளாக்காக வரக்கூடிய கண்ணு, காராங்கன்று காளை கண்ணுங்க. காங்கேயத்தில் வரக்கூடிய கண்ணுங்க இது.
நல்ல ஹெவி சைஸான மாடாக வந்து சேரும். விருப்பம் இருந்ததுன்னா தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். விற்பனை பட்ஜெட் வந்து பார்த்திங்கன்னா 24,500 ரூவா சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிறவங்க நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கோங்க. நேற்று போட்ட கன்று வந்து பார்த்திங்கன்னா விற்பனை ஆகிடுச்சுங்க. நேற்று போட்ட கன்று வேறு, இன்றைக்கி போட்டிருக்கிற கன்று வேறேங்க. உடம்புல கையால் ஊக்கத்தில் திமிழ் அமைப்பில் நல்லா நந்தி சிலையாட்டம் இருக்கும். மற்றபடி குழம்புனாலும் கருப்பட்டி சுற்றி ஊற்றுன மாதிரி தெளிவான குழாம் அமைப்பு இருக்கும். பின்மாடு ஏற்றம், வால் அடக்கம் எல்லா சுத்தம் இருக்கக்கூடிய கன்றுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. இந்த கண்ணெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கொண்டு போய் நல்ல முறையாக வளர்த்துனீங்க அப்படின்னா நல்ல தெளிவான காளையாக வந்து சேருங்க. இப்போதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா காரி காளைக்கு, அதை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜெட் பிளாக்கில் வரக்கூடிய கன்றுகளுக்கு மார்க்கெட் அப்படிங்கிறது நிறையாவே இருக்குதுங்க. இந்த கன்றுகளை வாங்குறது பெருசு இல்லை, நல்ல முறையாக வளர்த்துனீங்கன்னா நல்லா டாப்பான மாடாக வந்து சேர்ந்துடும். நாளைக்கு நீங்கள் பல் போடுறதுக்கு முன்னாடியோ இல்லை ஒரு 18 மாதம் ஆகி 20 மாதம் இந்த பல் போடும்போதோ நீங்கள் 2 பல் 4 பல்லில் விற்பனை செஞ்சிங்கனாலும் கேட்ட விலை கிடைக்கக்கூடிய அளவுக்கு கண்ணில் எல்லா குவாலிட்டியும் இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்கும். அதே மாதிரி திமிழ் அமைப்பு, ரெட்டை திமிழ் அமைப்பு இருக்குதுங்க. முகம், கண்ணாமூடி, கையால் ஊக்கம், எலும்பு கணம் எல்லாமே இருக்கும். வளர்த்த வளர்த்த வந்து பார்த்திங்கன்னா மாடு நல்லா ஹெவியாக வந்து உடம்பு ஏற மாடுன்னா பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அந்த மாதிரி தெளிவான கன்று கொண்டு போய் வளர்த்துறவங்க தாராளமாக வளர்த்தலாமுங்க. நேரில் வந்து பார்த்து எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்து எடுத்துகிட்டு போகலாமுங்க. வர முடியலனாலும் நீங்கள் எப்பவும் போல் அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா நம்ம ஜாயிண்ட் வாடகையில் எல்லா ஊர்களுக்கும் அனுப்பிச்சி கொடுத்துட்றோமுங்க. வீடியோவில் மூணாவது விற்பனை பதிவை பார்த்துட்டு இருக்கிறதுங்க. சுழி சுத்தமான கிடாரிங்க. காங்கேயம் கன்று, ஒரு 10 மாதமான மயிலக்கன்று, கிடாரி கன்று. நல்ல தோல் நைஸுங்க. மடிகாம்பு சுத்தம். முகத்தில் நல்ல நல்ல லட்சுமிகரமான முகத்தில் நந்தி சிலையாட்டு இருக்கக்கூடிய உடம்புல கையால் ஊக்கத்தில் நல்ல திமிழ் அமைப்புலைங்க. அளவான வாடல் தரமாக இருக்கக்கூடிய கன்று. கண்ணாமூடி வந்து பார்த்திங்கன்னா தெளிவான கண்ணாமூடி, முகத்தில் நல்ல வெளிச்சமான முகம். மற்றபடி சுழி சுத்தம் இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்கக்கூடிய கன்று. குறைபழுது கிடையாதுங்க. களைப்பு சுழி கிடையாது. ஒரு மயில கன்று, காங்கேயம் கன்று, ஒரு 10-11 மாதம் இருக்கக்கூடிய கன்று. அழகு லட்சணத்தில் நல்ல கன்னாக வந்து சேரக்கூடிய கன்று, கெடாரி கன்றுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. கையால் ஊக்கம், கொம்புதலை, அழகு லட்சணம், சாதுவான குணம் எல்லாமே இருக்குது. கன்றுக்குட்டியிலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா ஒரே இடத்துல நம்ம கொடுத்த மாட்டோட கன்றுங்க. நல்ல முறையாக பால் கொடுத்து வளர்த்திக்கிறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா குணகுணத்துலேயும் நல்ல கையால் குழந்தையிலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா கைப்பழக்கத்தில் நல்லா தெளிவாக பழக்கி வச்சுருக்கிறாங்க. புது இடம் பழைய இடம், புது ஆட்கள் பழைய ஆட்கள் அப்படிங்கிற எந்த விதமான வேறுபாடும் பார்க்கல. கண்ணை பொறுத்தளவுக்கு எல்லா லட்சணமும் இருக்குதுங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். இன்னும் உடம்பு வச்சு கண்ணு மேலே போகிறவங்க பார்த்திங்கன்னா நல்ல மாடாக வந்து சேர்ந்துருங்க. இந்த 10 மாதமான சுழி சுத்தமான மயிலக்கன்று, காங்கேயம் கன்று, கிடாரி கன்று. இதோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 24,500 ரூவா சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம்.
வீடியோ பதிவில் நாலாவது விற்பனை பதிவாக பார்த்துட்டு இருக்கக்கூடிய கன்று வந்து பார்த்திங்கன்னா நல்ல குவாலிட்டிங்க. கொஞ்சம் உடவுடன்ட்டு இருக்குங்க. கண்ணுக்கு வயது 7 மாதம் ஆகுது. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். நல்ல நெட்டு நீளம், பின்மாடு ஏத்தமுங்க. நல்லா தாடக்குடி இல்லாத கன்று, மயில கன்று, காங்கேயம் கன்று, கிடாரி கன்று. கண்ணை பொறுத்தளவுக்கு நல்ல தோல் நைஸுங்க. நல்ல வாய்க்கடிசு நல்லா இருக்குது. நல்ல அழகு லட்சணத்துலையும் நல்லா சிறந்த மாடாக வந்து சேரும். கண்ணாமொழி வந்து பார்த்திங்கன்னா அந்த மான் குட்டியார் தெளிவான கண்ணாமொழி. அதே மாதிரி நல்ல வெளிச்சமான முகத்தில் கொம்பு தலையில் குணவனமாக இருக்கக்கூடிய கண்ணுங்க. ஒரு மயில கன்று, கிடாரி கண்ணுங்க. காங்கை மாட்டோட கன்று தானுங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். குறைப்பழுது கழிப்பு சொல்லி இருக்காதுங்க. நல்லா நெட்டு நீளத்தில் நிமிர்ந்த மாடாக வந்து சேருங்க. வாய்க்கடிசு நல்ல வாய்க்கடிசு. நல்லா மழை பெஞ்சிருக்குது, கொண்டு போய் மேய்ச்சிங்கன்னா மேய்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி கண்ணில் மாடல் கண்ணில் வாங்கி மேய்ச்சிங்கன்னா கண்ணை தெளிஞ்ச கண்ணாக வந்து சேர்ந்துடும். மற்றபடி உங்களுக்கு தோல் நைஸு, கண்ணாம்புளி, கொம்பு தலையில் அந்த அழகு லட்சணத்தில் நல்ல சிறுங்காதுலிங்க, மான்குட்டியாட்ட ரொம்ப சாதுவான குணவனத்தில் ஒரு கன்று, மயில கன்று, கிடாரி கண்ணா லோ பட்ஜெட்டில் வாங்கி வளர்த்துறவங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறோங்க. கண்ணோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 14,500 சொல்லியிருக்கிறோம். விலை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டாக தான் சொல்லியிருக்கிறோமுங்க. எல்லோரும் கொண்டு போய் வளர்த்தணும் நினைக்கிறவங்களுக்கு மாடுகள் கிடைக்கணும். எல்லாருமே அதிக விலை போட்டு வாங்க முடியாது. அப்படிங்கிறனால வந்து பார்த்திங்கன்னா இந்த கண்ணெல்லாம் வந்து வாங்கின விலையிலேருந்து ஒரு 2 ரூபா 3 ரூபா சேர்த்து சொல்லிக்கிறோம். ஒரு 500 1000 முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துக்கலாம். கன்று நல்ல மாடாக வந்து சேருங்க. மற்றபடி உங்களுக்கு இப்போதைக்கு வாடல் பதமாக இருக்கிறத தவிர மற்றபடி கண்ணில் எல்லா லட்சணமும் இருக்கக்கூடிய கன்று. நிறைய பேர் கேட்குறாங்க. அதாவது வந்து அழகில் எல்லா அழகும் வேணும், உடம்புல கொஞ்சம் எலும்பு தோலுமாக இருந்தாலும் பரவாயில்ல, வாடலாக இருந்தாலும் பரவாயில்ல, கொண்டு போய் நாம் தேர்த்திக்கிறோம். அந்த மாதிரி லோ பட்ஜெட்டில் எடுத்து கொடுக்குறவங்க கேட்குறவங்களுக்கு இந்த மாதிரி கன்றுகள் எடுத்து கொடுக்குறோமுங்க. இல்லை குவாலிட்டியாக வேணும், வாங்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா கோழி மட்டாட்டு இருக்கணும், விலையை பற்றி கவலை இல்லை அப்படின்னு கேட்குறவங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி மாடுகளும் நம்ம சேனலில் போட்டு விற்பனை செஞ்சு கொடுத்துட்ருக்குறோமுங்க. கண்ணை பொறுத்தவரைக்கும் 14,000ங்க. கொண்டு போய் வளர்த்த விரும்புகிறவங்க தாராளமாக வளர்த்துங்க. நல்ல கிடாரி நல்ல மாடாக வந்து சேர்ந்துருங்க. இப்போ நம்ம வண்டியிலேருந்து இறக்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா சரியான சுல்லானுங்க. வயது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 மாதம் தான் இருக்கும். சுறுசுறுப்பு, படபடப்பு, ரட்டத்திமல் அமைப்பு, கைகள் ஊக்கம், தாடை ரொம்ப அருந்தாடை இல்லைங்க. உடம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா 6 பேக்கான உடம்புல சுழி சுத்தம் தெளிவாக இருக்குங்க. அதே மாதிரி உங்களுக்கு சுறுசுறுப்பு, படபடப்பு, கண்ணாம்புளி, பின்மாட்டில் வால் சன்னத்தில் எல்லா சுத்தம் இருக்கக்கூடிய கன்றுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சந்தன பிள்ளையே வரக்கூடிய கன்று, காங்கேயம் கன்று, காளை கன்றுங்க. சரியான டெம்பர், சரியான படபடப்பில் இருக்குங்க. இந்த கன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாங்கின இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்ம நண்பர் தான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சந்தையில் வாங்கியிருக்கிறாங்க. தாயும் கன்று ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா கறிக்கடைக்காரன், அதாவது கேரளா வியாபாரி வாங்கிட்டாங்க. வாங்கி வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி வந்து அந்த இதில் அடையாளம் போட்டாங்க. அடையாளம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா பெயினில் வந்து மார்க் பண்ணிடுவாங்க, அவங்களோட இன்சியில் போட்டுருவாங்க. அதோட அடையாளம் கூட வந்து பார்த்திங்கன்னா அந்த மேலே ரைட் சைடில் பின்னாடி வால் பகுதியில் போட்டிருப்பாங்க. அதெல்லாம் தொடச்சி கொடுத்துடலாம், ஒன்றும் தொந்தரவு இல்லைங்க. அந்த மாதிரி இந்த மாதிரி அழகான கன்றுகள், டெம்பர் ஃபோர்ஸு இவ்வளோ சேட்டை பண்ணக்கூடிய கன்றுலாம் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு வளர்ப்பு கொடுத்தாங்கன்னா பரவாயில்ல. யார் 500 1000 சேர்த்து கொடுக்குறாங்களோ அவங்ககிட்ட வந்து முன்னாடியே விற்பனை செஞ்சிடுறாங்க சந்தையில். அதனால தான் சொல்கிறது, முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அங்கங்கே இருக்கக்கூடிய சந்தைகளுக்கும் போய் தேடி பாருங்கள். இந்த மாதிரி கன்றுகள் அப்படிங்கிறது நாங்களும் நிறைய சந்தைகளுக்கு அப்படியே போகிறோம். இருந்தாலும் எல்லாத்துக்கும் எல்லாமே கண்ணுக்கு தென்படுமான்னு தெரியல. இந்த கண்ணெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆயுஸ் கட்டியாக இருக்கிறங்காட்டி இன்றைக்கி நம்ம தெரிஞ்ச நண்பருக்கு கிடச்சிருக்குது. அவங்க வாங்கி நம்மளுக்கு வந்து அனுப்பிச்சி விட்ருக்குறாங்க. நம்மளும் அதை வாங்கிட்டோம். கண்ணை பொறுத்தளவுக்கு நல்ல சுறுசுறுப்பு படபடப்பு இருக்கும், கைகால் ஊக்கம் இருக்குங்க. கால் கருப்பு நல்லா கட்டுவிடாமல் கால் கருப்பு இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு டெம்பரு, ஃபோர்ஸு, படபடப்பு, பிள்ளை கண்ணாக வந்து சேரக்கூடிய கண்ணுங்க. ஒரு 6 மாதம் டு 7 மாதம் இருக்கக்கூடிய காலக்கண்ணு. நல்ல ஃபோர்ஸு படபடப்பில் கொண்டு போய் வளர்த்துனீங்கன்னா நல்லா டெம்பரான மாடாக வந்து சேருங்க. பின் மாடு ஏத்தம், வால் சின்னம், அடிவேறு தொங்கல் இல்லாமல், உங்களுக்கு நடுமுதுகு நெரிசல் இல்லாமல், குறைப்பழுது கழிப்பு சொல்லி இல்லாமல் தெளிவான கன்று, காலக்கண்ணுங்க. கண்ணோட விற்பனை விலை அப்படிங்கிறது 16,000 ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கங்க. வீடியோக்கள் ஃபோட்டோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு எடுத்துக்கலாமுங்க. நல்ல கண்ணாமொழி, தெளிவான கண்ணாமொழி, நல்ல நடுமுதுகு நெரிசல் இல்லாமல் நல்ல நடுமுதுகு சட்டம், கையால் ஊக்கம், குழம்புனாலும் தெளிவான குழம்பு அமைப்பு, எல்லா சுத்தமும் இருக்கக்கூடிய கண்ணுங்க. விருப்பம் இருக்கிறவங்க ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் வாங்கிட்டு பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். ஃபோர்ஸு படபடப்பில் நல்ல படபடப்பாக இருக்கக்கூடிய கண்ணுங்க. அடுத்ததாக வர்றது வந்து பார்த்திங்கன்னா நல்ல குதிரையாட்டு இருக்கக்கூடிய கன்று. நெட்டு நீளம், பின்மாடு ஏத்தம், தாடை ஒரு துளியும் கூட கிடையாதுங்க. தொப்புள் கூடி ஒரு நூல் கூட கிடையாது. கொம்பு ரெண்டு நேர் கொம்பு, கால் கருப்பு, நல்லா செவலை கன்று, நல்ல படபடப்பு, சுறுசுறுப்பு, ஃபோர்ஸான தோற்றத்தில் இருக்கக்கூடிய கன்றுங்க. நல்ல தோல் நைஸுங்க, குறைப்பழுது கிடையாது, கழிப்பு சொல்லி கிடையாது. நல்ல நெட்டு நீளத்தில், டெம்பரில், ஃபோர்ஸில், படபடப்பில் நல்ல கண்ணாக வந்து சேரக்கூடிய கன்றுங்க. தாடை வந்து பார்த்திங்கன்னா நிமிர்ந்ததுன்னா சுத்தமாகவே தாடை இருக்காதுங்க. அந்த மாதிரி அருந்தாடையில் தொப்புள் கொடி இல்லாமல் நல்லா வால் சின்னத்துலேங்க, பின்மாடு அடக்கத்தில், வால் அடக்கத்தில், நெட்டு நீளத்தில், பின்மாடு ஏத்தத்தில் எல்லா சுத்தமும் இருக்கக்கூடிய கன்று. கால் கருப்பு கீழேருந்து மேலே வரைக்கும் நல்ல கட்டுவிடாமல் இருக்கக்கூடிய கால் கருப்பு இருக்கக்கூடிய கன்று. வால் நல்லா சாட்டை வராட்டு இருக்கும். உடம்பு நல்ல டெம்பரான உடம்பு ஃபோர்ஸில் படபடப்பாக இருக்கக்கூடிய கன்று. சுழி சுத்தமான கன்றுங்க. ஒரு 10-11 மாதமான செவலை கன்று, காலக்கண்ணுங்க. புடிக்கணக்கு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 11 புடி வருங்க. மற்றபடி கழிப்புகள் இல்லை. தோல் நைஸு, நல்ல தோல் நைஸ் இருக்குது. சுறுசுறுப்பு படபடப்பு நல்ல சுறுசுறுப்பு இருக்குதுங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மயில கன்று, நல்ல டாப்பான கண்ணாக இதே கொம்பு தலையில் வாங்கி ஜோடி போட்டோம்னா நாளைக்கெல்லாம் ஒரு 2 தரதில் ஒரு 1 to 1.25 ரூபாய்க்கு விற்கிற அளவுக்கு மாடு உருப்படி ஆயிரும். இல்லை ஒத்த கண்ணாக வேணாலும் தாராளமாக கொண்டு போய் வளர்த்திக்கலாமுங்க. கன்று பிடிச்சிருந்ததுன்னா மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு சரி பார்த்து கூப்பிடுங்க. இந்த 11 படி உள்ள ஒரு 11 மாதமான சுழி சுத்தமான செவலை காலக்கன்று இதோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்க அப்படின்னா 27,000 ரூபாய்ங்க. கன்று நல்லா வளர்த்த வேண்டிய கன்று. விருப்பம் இருந்ததுன்னா தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். நேரில் வரவங்க எப்பவும் போல் நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் பார்த்துக்கலாமுங்க. வர முடியலனாலும் ஜாயிண்ட் வாடகையில் எல்லா ஊர்களுக்கும் அனுப்பிச்சி கொடுத்துட்ருக்குறோம்.
கண்ணு நீளத்தில் உயரத்தில் நாளைக்கு நம்ம நினச்ச மாதிரி மாடாக வந்து சேரும். நல்ல கழுத்து நெடுக்கும். குழாம்புனாலும் கருப்பு டேச்சல் ஊற்றி எடுத்த மாதிரி தெளிவான குழாம்பு அமைப்புங்க. இந்த வளர்ந்த குழாம்பு, தெருவு குழாம்பு அப்படியெல்லாம் இல்லை. நல்லா பின்மாடு ஏற்றத்தில் நல்லா நெட்டு நீளமாக வரக்கூடிய கண்ணுங்க. கண்ணுக்கு வயது 10 மாதம் இருக்கும். உயரம் வந்து பார்த்திங்கன்னா 11 புடி இருக்குங்க. கண்ணாமூலி நல்லா எடுத்து வச்ச மாதிரி தெளிவான கண்ணாமூலி இருக்குது. கொம்புதலையும் இருக்குதுங்க. மாட்டுக்கிட்ட நல்ல படபடப்பு சுறுசுறுப்பு இருக்குதுங்க. விருப்பம் இருக்கிறவங்க ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு எடுத்துக்கலாமுங்க. மீண்டும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.